என்ன வேலை நடக்கு?
வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே.
இன்னைக்கு ரொம்ப நாள், இப்போ வந்து ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஒரு வீடியோல பார்த்து. இந்த மாதிரி டெய்லி விலாக் சமையல் பண்றது அது உள்ள விலாக பார்த்து இப்போ ஒரு வாரம் ஆச்சா?
ஆமா.
ஓகே, கிறிஸ்மஸ் எல்லாம் நல்லபடியா கொண்டாடி இருப்பீங்க, நம்ம வீடியோக்கெல்லாம் பார்த்திருப்பீங்க. இதே ஆதரவு கொடுத்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. மெயினா ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, ஓகேவா? அதே மாதிரி போவாங்க. நீ காலையில எழுந்திரிச்சு எப்பவும் போல குளிச்சு பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நம்மளுடைய டெய்லி ஒர்க் வந்துட்டு சாரி எல்லாம் இது பண்ணிட்டு நைட்டி மாத்திட்டேன். ஏன்னா அடுத்தால சமையல் பண்ணணும், ரெடி ஆகணும்ல, அதுக்காண்டி. இப்போ வந்து டீ குடிக்க போறேன். காலைல ஒரு டீ குடிச்சிட்டு எழுந்தோடனே போன் அடிக்குது. போன் வந்துதா, போன் அடிக்கிறது எடுத்து போயிட்டேன். டீ வந்து காலையில குடிச்சிட்டேன். எப்ப குடிச்சேன்? 4:30க்கு குடிச்சேன். குளிச்சுட்டு வந்து குடிச்சது கூட சரி. இப்ப ரெண்டாவது எல்லா வேலையும் முடிச்ச, பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இப்ப சமையல் ஆரம்பிச்சுட்டு ஒரு டீ குடிச்சா தான் நல்லா இருக்கும். இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா சாப்பாடு, ஸ்பெஷலான சாப்பாடு என்னன்னு சொல்லுங்க.
என்ன சாப்பாடு?
இந்த கேரளா அரிசி. கேரளா என்ன மட்டை அரிசின்னு சொல்லுவாங்களா?
மட்டை அரிசி.
மட்டை அரிசி என்ன இது வந்து கிறிஸ்மஸ்காண்டி பர்ச்சேசிங் பண்ண போயிருந்தோமா. நான் வந்து அங்க கேரளா வாங்கிட்டு வரணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். அன்னைக்கு வாங்கல. இங்க வந்து வேற எங்கேயுமே கிடைக்கல. சொல்லி சொல்லி வச்சிருந்தேன், எங்கேயுமே கிடைக்கல. கிறிஸ்மஸ்க்கு 2 நாளைக்கு முன்னாடி அந்த பர்ச்சேசிங் ட்ரீ இதெல்லாம் வாங்க போனோமா, அப்ப இந்த அரிசி இருந்தது, வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரு 5 கிலோ பை வாங்கிட்டு வந்துட்டோம். எப்படி இருக்குன்னு சமைச்சு பார்த்துட்டு இன்னைக்கு வந்து இந்த ஸ்பெஷல் என்ன தெரியுமா? இந்த அரிசி சாப்பாடு, அப்புறம் வந்து பருப்பு குழம்பு, சிறுகிழங்கு பொரியல். சிறுகிழங்கு வந்து இப்ப வர ஆரம்பிச்சிச்சு, சூப்பரா இருக்கு சிறுகிழங்கு பொரியல். இந்த அரிசி வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் வைக்கேன், எப்படி இருக்குன்னு தெரியல. ஊற வச்சிருக்கேன், ஒரு இந்த தண்ணி காயிற வரைக்கும் ஊற வச்சிருக்கேன். குக்கர்ல போடல, சாதம் வடிக்க தான் போறேன். ஃபர்ஸ்ட் நாள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதில் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு.
அதே மாதிரி உறவுகளே, இந்த சிறுகிழங்கு வந்து பாவூர் சத்திரம் ஸ்பெஷல்.
அங்க இருந்து வருதுங்க.
ஆமா, அங்க இருந்து அந்த கிழங்கு வந்திருக்கு.
ஓகே, இப்போ வாங்க கொஞ்சம் டீயை குடிச்சிட்டு உங்களை காயங்களையும் அடுத்தடுத்து சமையல் வீடியோ பார்ப்போமா? ஏன்னா இப்போ அப்பாவி அப்பா வந்து வாக்கிங் கிளம்பிடுவாங்க. டைம் மணி 6:30 ஆயிட்டா, இப்ப வாக்கிங் கிளம்பிடுவாங்க.
ஓகே,
அவங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம்.
ரைட்.
வாக்கிங் போயிட்டு வந்தாச்சா?
போயிட்டு வந்தேன். சமையல் முடிஞ்சதா?
இந்தா தாளிச்சு வச்சிருக்கேன். சிறுகிழங்கு தாளிக்கணும்.
ஒரு டைம் ஆயிடுச்சு.
இந்தா ரெடி ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
சாப்பிட்டு ஸ்கூல் போகணும்ல.
ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இது சிறுகிழங்கு மட்டும் அவிச்சு வச்சிருக்கேன். அது தாளிக்கணும், குழம்பு தாளிக்கணும், அது சாப்பிடணும்.
இந்த அந்த கேரளா ஆட்சியை காட்டுங்க பார்ப்போம்.
சட்டி எடுத்து வச்சுக்கலாம். என்ன?
இப்போ காலையில பொழுதுனால கொஞ்சம் அவசர அவசரமா இருக்கும்.
இந்த அரிசிக்கு வந்து என்னென்ன குழம்பு நல்லா இருக்கும்?
இதுக்கு வந்து புளிக்குழம்பு தான் நல்லா இருக்கும்.
அதை விட்டா
புளிக்குழம்பு மெயினா, பச்சடி, புளிக்குழம்பு, சாம்பார்
ம் ஆ ஆ
அந்த மாதிரி நல்லா இருக்கும்.
கொஞ்சம் உங்க பேச காட்டுங்க. வேற கருவாடு குழம்பு, மீன் குழம்பும்பாங்க.
அதுவும் நல்லா இருக்கும்.
ஆ ஆ
ஆனா எனக்கு, உங்களுக்கு எப்படி தெரியாது, எனக்கு இந்த பருப்பு குழம்புங்கையில எனக்கு பயமா இருக்கு.
ம்
சப்பத்தீர்னு இருக்கும், நல்லாவே இருக்காது.
ம்.
நீங்க தான் பருப்பு குழம்பு நீங்க வைக்க சொன்னீங்க, உங்களுக்காண்டி வச்சாச்சு.
அப்புறம் என்ன செய்ய, அப்புறம் என்ன குழம்பு தான்மா வைக்க நம்ம?
புளிக்குழம்பு வச்சா தேவை இறங்க மாட்டேக்கு.
புளிக்குழம்பு தான் அன்னைக்கு சாப்பிட்டோம்ல நம்ம.
என்னைக்கு சாப்பிட்டோம்?
ஒரு 2 நாள் 2-3 நாள் நான் சாப்பிட்டோம்.
சாம்பார் பருப்பு, சாம்பார் பருப்பு,
வேற குழம்பு என்ன?
அது ஆசை இருக்கு உங்களுக்கு.
சாம்பார். ஆமா சரி.
சரி, இதே மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லுங்க உறவுகளே.
ஆமா,
உங்க வீட்டுல
இல்லாட்டி உறவுகளை வார வாரம் என்னென்ன குழம்பு வைக்கணும் லிஸ்ட் கொடுங்க எங்களுக்கு.
ஒரு லிஸ்ட் கொடுங்க, ஒரு டைம் டேபிள் கொடுங்க எங்களுக்கு.
ஆமா, அதை வச்சு
டெய்லி என்னென்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு அத கமெண்ட் பண்ணுங்க.
நாங்க கொஞ்சம், ஆமா, அதை வச்சு நாங்க இது பண்ணிக்கிட்டோம்.
ஒரே குழப்படியா இருக்கு குழம்பு வைக்கிறது. என்ன சரி, இப்ப காலையில சாப்பாடை வச்சுட்டு
சரி, அவளை ஸ்கூல் கிளப்பணும், ரெடி ஆயிட்டாவ. சாப்பாடு தான் கொடுக்கணும் அவளுக்கு. நம்ம கொடுத்துட்டு கொண்டு போய் விட்டார்.
ஆமா
வேணாச்சு வேணியா?
ஆமா,
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
Super ready
அப்படியே ஆவி பறக்கு இல்லைன்னா
ரெடி ரெடி. அத பாருங்க, இதுதான் மட்டை அரிசி. நாங்க இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றோம்.
இந்த அரிசி சொல்லுங்க உறவுகளே.
இது வந்து எங்களுக்கு இப்ப விரவுக்கு வச்சிருக்கேன். இது வந்து நாங்க டேஸ்ட் பண்றதுக்காண்டி தனியா வச்சிருக்கேன். இது ஒரு விரைவு கொடுக்கறதுக்காண்டி வச்சிருக்கேன். சரியா? இந்த அரிசினா
ம்.
இதுக்கு என்னென்ன சைட் டிஷ், அதாவது குழம்பு, அப்புறம் வந்து காய் பொரிச்சா இந்த அரிசிக்கு எது பொரிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன?
அதே மாதிரி நாங்க பண்ணி சாப்பிடுதோம்.
ஆமா, இப்ப அதுல பருப்பு குழம்பு ஊத்திடுவோமா?
ஊத்தி அவங்க மட்டும் நெய் ஊத்தி வரவீர் அப்படியே. என்ன? நெய் ஊத்தி கொஞ்சம் வரைய.
ஆறட்டும்னா கொஞ்சம்.
அப்படியே கொதிக்கு, குழம்பும் கொதிக்கு சூடா.
ஆமா, இது பாருங்க, இதுலயே மிங்கிள் ஆக மாட்டேன் பாருங்க, தனியா நிக்க பாருங்க. இதே புளிக்குழம்புனா சூப்பரா இருக்கும்.
ஓ, அப்படி சொல்லுவியோ?
இது குழம்பு ஒட்டவே மாட்டேன் பாத்தீங்களா?
ம்.
டேஸ்ட்னு ஒண்ணு தெரியும். இந்த அப்பாவி அப்பாவுக்கு டேஸ்டே தெரியாது. அப்பாவி அப்பா எதுக்குனாலும் பருப்பு குழம்பு, பருப்பு குழம்பு, பருப்பு குழம்பு, புரோட்டாக்கு பருப்பு குழம்பு, எதுனாலும் பருப்பு குழம்பு தான் அப்பாவி அப்பா பிடிக்கும்.
புட்டுக்கும் பருப்பு குழம்பு தான். என்ன?
ஆமா, எதுக்குனாலும் ஆபத்துக்கு பருப்பு குழம்பு. சரி, அரைச்சி வந்துட்டேன்.
ம். சிறுகிழங்கு ரெடி ஆயிருக்கும்.
இப்போ சாப்பாடு கிளறி வச்சிட்டேன், ஆற வச்சிருக்கேன். இங்க பாருங்க, நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் அவளுக்கு கொடுத்து விடுவோம் என்ன?
சரி.
கிளறிட்டு நான் கொஞ்சமா சைடா எடுத்து டேஸ்ட் பார்த்துட்டா அதுல.
ஏன் டேஸ்ட் பாக்குறீங்க?
எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஏய், பெரிய மனுஷன் பாக்குறேன், இல்ல அப்பி போடுவேன். இந்த லொல்லெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
சரி, சரி, சரி.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்து விடுறோம்ல அவளுக்கு, நம்ம பார்த்துட்டு கொடுத்துடுவோம். நல்லாதான் வந்திருக்கும்.
இருந்தாலும் ஒரு சின்ன செக்கப் பண்ணிக்கணும்னா.
நல்லா இருக்கு.
ஆமாப்பா.
தும்மல் வந்துருச்சு அதுக்குள்ள.
ஆமா.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ரைட். சரி.
ஆற வச்சிருக்கேன். இதை டிஃபன்ல வச்சு கொடுத்துடணும்.
சரி.
அப்புறம் வந்து எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க எல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மெயினா வந்து ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
பார்த்துருவோம்.
என்ன இன்னொன்னு வந்து மெயினா சொல்லணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு பொண்ணு, அவங்க ஐடியில ஒரு பேர் இருந்தது. நான் அதை சைட்ல கொடுக்கேன், அந்த கமெண்ட்டை நீங்க பாருங்க. அந்த பொண்ணு அப்பா இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு வந்திருக்கிற கணவர் தான் உங்களுக்கு அப்பா அம்மா எல்லாமே அவங்கதான் உங்களுக்கு. எல்லாருக்குமே, எனக்கு எல்லா பெண்கள் அனைவருக்குமே அப்படித்தான். ஒரு ஸ்டேஜ்ல தான் தாய் தகப்பன் கூட பிறந்தவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம கடைசி வரைக்கும் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்காண்டி தான் வாழுகிற உலகம் ஆகி போச்சு இது. சரியா? அதனால நீங்க வந்து அப்படிதான் இருக்கணும், அதுதான் நல்லது. நீங்க வருத்தப்படாதீங்க. உங்க கணவர் உங்களை நல்லா பாத்துக்கிடுவாரு. அப்பாவி அப்பாவையே உங்க அப்பாவை நினைச்சுக்கோங்க. நீங்க அதை நல்லா பேசலாம், எதுனாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. வருத்தப்படாதீங்க. பிள்ளைங்களை நல்லா வளங்க, கணவரை நல்லா பாத்துக்கோங்க, உங்க உடல்நிலையும் நல்லா பாத்துக்கோங்க. எங்க இதை தொடர்ந்து பாத்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி எங்களுக்கு கமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. ஓகேவா? உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு என்னைக்கும் இருந்துகிட்டே இருக்கணும். சரி, இப்போ நம்ம இன்னொரு வீடியோல சந்திப்போம். ரைட்டா? இப்போதைக்கு விளாக் முடிஞ்சுது. நான் சென்டருக்கு போயிருவேன் காலைல, காவியா ஸ்கூலுக்கு போயிருவா. அடுத்து மதியம் சாப்பிட்டுட்டு அப்படியே டெய்லி அடுத்தடுத்து பார்த்துக்கிட்டே இருப்போம். சரியா? இல்ல மெயினா எல்லாரும் எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, சாப்பிட வாங்க.
எல்லோரும் எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்க.
Thank you, bye.